பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணே, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணே. அடியே, இங்க என்னடி ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு இருக்கிய? நான் தான் மதியத்துக்கு சாப்பாடுக்கு காய்கறி நறுக்கிறேன்னா நீங்க என்ன இங்கே வெட்டியா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? அம்மா, நல்லா முக்கியமான வேலை பார்க்குறேன், என்னெல்லாம் எதுவும் சொல்லாதியே. ஏது அந்த ஃபோனை வச்சு தட்டிக்கிட்டே இருக்கிறது உனக்கு முக்கியமான வேலையா? அம்மா, நான் ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. ஃபேஸ்புக் புக் புக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அம்மா, எனக்கு ஒரே ஒரு கேரட் மட்டும் கொடுமா. கொஞ்சம் இருடி, சமைச்சு போடுறேன். இப்போவே எடுத்து தின்னா உங்கள் பெரியம்மா காரி வந்து திட்டுவா. வாங்கிக்கிறியா? போம்மா, நீ எதை கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். அம்மா அம்மா, அப்பா கால் பண்ணுறாருமா. என்னடி சொல்கிற? உங்கள் அப்பாவா? இப்போல்லாம் கால் பண்ண மாட்டாரே, அவருக்கு இப்போ லீவே கிடைக்காதே. ஹலோ அப்பா.
யாராது நம்ம அன்புவா?
ஆமாப்பா.
சரி சரி, எப்படிரா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸ்கூலுக்கெல்லாம் போனீங்களா?
இன்னும் இல்லைப்பா, இப்போதான் அம்மா காய்கறியே வெட்டிட்டு இருக்காங்க. இனிமே தான் சமைச்சு சாப்பிடணும். ஏய், நீ ஏன் பேசிக்கிட்டு இருக்காத, என்கிட்டயே குடு. இருடி வரேன்.
சரி சரிடா, அம்மா கிட்ட கொடுங்க. அம்மா கிட்ட முக்கியமான விஷயம் ஒன்று பேசணும்.
அப்பா வரும்போது மறக்காம சாக்லேட் வாங்கிட்டு வந்துருங்க, அந்த பெரிய சாக்லேட்டு.
சரிடா சரிடா, உங்களுக்கு இல்லாமையா? அம்மா கிட்ட கொடுங்க.
அம்மா இந்தா, அப்பா அவங்கிட்ட தான் பேசணுமா? என்கிட்ட என்னத்த பேசணும்? பிள்ளைகள்கிட்ட பேச தானே ஆசைப்படுவார் எப்பவும். சரி குடு. ஹலோ, என்னங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க. வேலை வேலைக்கு எல்லா பழங்களையும் வாங்கி சாப்பிடுங்க.
என்ன ஏதுன்னு பேசுறதுக்கு முன்னாடியே எல்லா விவரத்தையும் கேட்டுருவா.
அட சும்மா இருங்க. கண் காணாத இடத்துல இருந்துக்கிட்டு வேலை பார்க்குறியே எங்களுக்காக ராவும் பகலுமா. உங்களுக்காக இந்த விசாரணை கூட பண்ணலைன்னா அப்புறம் என்னதான் பண்றது?
சரி சரி சரிம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா, அதனால தான் ஃபோன் பண்ணேன்.
என்னன்னு சொல்லுங்க. உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லாம போச்சா என்ன?
அட அதெல்லாம் இல்லைம்மா, நீ நம்ம பிள்ளைகளோட நம்ம மர வீட்டுக்கு வந்துடுறியா?
எதுக்கு? இல்ல எதுக்குன்னு கேக்குறேன். நாளைக்கு மாதிரி வீட்டை விட்டுவிட்டு எங்களை போய் மர வீட்டில் இருக்க சொல்றிய, எதுக்குன்னு கேக்குறேன். எதுக்கு இப்படி திடீர்னு சொல்றியேன்னு கேக்குறேன்.
கோவப்படாத தெய்வான, சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு. நீ நம்ம வர வீட்டில் இருந்தீனா தான் உனக்கு நிம்மதி, எனக்கும் நிம்மதி, அங்கே இருக்கிறவங்களுக்கும் நிம்மதி. சொல்கிறத கேளு.
ஓ, இப்பதானே புரியுது எனக்கு. எல்லாம் உங்க அண்ணி பார்க்குற வேலை தானே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் உனக்கு மாதம் மாதம் காசு அனுப்புகிறேன். நீ இங்கே இருக்க வேண்டாம், மர வீட்டுக்கு வந்து இரு நம்ம பிள்ளைகளோட. நீயே வயல் வரப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு மாடையும் நீயே பார்த்துக்க.
ஆ, இந்த வீட்டில் நான் ஒரு வேலைக்காரி மாதிரி தானே இருக்கேன். அதனால தானே என்னையும் என் பிள்ளைகளையும் மர வீட்டில் போய் இருந்துக்கிட்டு வேலை பார்க்க சொல்றீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தெய்வானே, ஏன் நீ தேவையில்லாமல் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க?
சரி, நான் கற்பனை பண்ணலை. உங்க அண்ணிய போய் அங்கே இருக்க சொல்ல வேண்டியதானே? அம்மா சண்டை போடாதம்மா. இந்த வீட்டில் இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல உங்க அண்ணி நம்ம பிள்ளைய போட்டு அடிக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு பெத்த மனசு என்னால் எப்படி சும்மா இருக்க முடியும்? அதனால தான் எதிர்த்து கேள்வி கேட்டேன். அதுக்கு உடனே என்னைய விட்டு விட்டு வெளியில அனுப்பிடுவீங்களா?
இங்கே பாருமா, அதனால தான் நானும் சொல்கிறேன், அங்கே நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களே நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. நீங்கள் நிம்மதியாக வாழணும்னா நம்ம மர வீட்டுக்கு வந்து இருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். எனக்கும் என் பிள்ளைய மேலே அக்கறை இருக்காதா தெய்வானே? என் பிள்ளைய நினச்சதை சாப்பிட முடியல, நினச்ச இடத்துக்கு போக முடியல. சரி, உங்கள் பிடிவாதம் குணத்துக்காக நீங்கள் அங்கே தான் இருப்பேன்னு இருக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். இவ்வளோ நாள் நீங்கள் வாழ்ந்த அந்த நரக வாழ்க்கையை தானே வாழணும். கொஞ்சம் புரிஞ்சுக்க தெய்வானே, பிள்ளைகளுக்காக தான் சொல்கிறேன்.
இப்ப கடைசியா என்ன சொல்றீங்க? நாங்க அந்த மர வீட்டுக்கு போகணும் அதானே? போறோம், வைங்க.
ரொம்ப நாளாக இல்லை தெய்வானே, இன்னும் ஒரு வருஷம்தான் வந்துடுவேன். அது வரைக்கும் அங்கே இருங்க. நான் வைக்கிறேம்மா, பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்க. இனிமேலாவது அதுகளுக்கு வேண்டியதை வாங்கி கொடு.
ம் ம். என்ன எங்கே போகணும் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சுல? இன்னமும் உட்காந்துட்டே இருந்தா எந்திரி, கிளம்பு, பொட்டி படுக்கையெல்லாம் கட்டு. அம்மா என்னடி இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க? போ, போய் உங்க பொட்டி படுக்கையெல்லாம் கட்டுங்க போங்க. இங்க இருங்க. அதான் போன் பண்ணி ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுத்துட்டு எங்களை வெளியில அனுப்புறீங்கல்ல, அப்புறம் என்ன? என் பிள்ளைய மேல கை வைக்கிற வேலை வச்சுக்கிட்டிய, ஓங்குன கைய வெட்டி விடுவேன் வெட்டி. என்னடி வாய் சவுடாளா? வீட்டை விட்டு வெளியே போடி. பிள்ளைகளா எந்திரிங்கம்மா. உங்களோட புத்தக பைய, உங்களோட துணிமணி எல்லாத்தையும் எடுத்து வைங்க. இனிமே தான் நம்ம நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறோம், எந்த ஒரு பிசாசோட தொந்தரவும் இல்லாமல். ஏய் என்ன திமிர்ல ஆடுறியா? இரு, உன் திமிர புறம் குறைக்கிறேன். போடி போடி, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க. இங்கே இரு, சேப்பு புடவை. நாங்கள் இருக்கிற ரோட்டில் இப்படி தான் இருக்கும். பார்த்து போகிறதுனா போ, சும்மா வேக்கானம்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. ஏ என்ன நீ குடிச்ச ரோட்டில் பாட்டில் உடச்சு போடுவ, போகிற வர பிள்ளைகளை பார்த்து கிண்டல் பண்ணுவ, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமோ?
ஏக்கோ, வாலிப வயசுனா அப்படிதான்க்கா இருக்கும். தம்பி, இது வாலிப வயசு இல்ல, தறி கெட்ட வயசு. ஏம்மா என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? உன்னைய பத்தியும் உன் குடும்பத்தை பத்தியும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ? என்னமோ ரொம்ப ஒழுக்கமான பிள்ளைய மாதிரி பேசுறீங்க. உன் புருஷனும் குடிப்பான் தானே, அவன்கிட்ட போயிட்டு இந்த வீரத்தை காட்டு. ஊர்ல இருக்க ஓல்ட்டெல்லாம் காட்டுறா. ஏய் மச்சான், என்ன சொல்ற? அப்படியா?
ஏ என்ன வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்களா? பஞ்சாயத்துல வந்து டவுசரை கிழிச்சு போட பாத்துக்க.
ஏ கிளவி, ஒழுங்கா போயிரு. ஒரு அடிக்கெல்லாம் நீ தாங்க கூட மாட்ட. இந்தாம்மா சேப்பு சேலை, ஒழுங்கா கூட்டிக்கிட்டு போயிரு அந்த கிளவிய. அவ்வளோதான் சொல்லுவேன். ஏதாவது ரணகலமா ஆகுறதுக்கு முன்னாடி போயிருங்க. ஏம்மா
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் தள்ளுறீங்களா?
ஏம்மா, அறிவு இருக்கா உனக்கு? இப்படி பிடிச்சி தள்ளி விடுற?
சாரி மிஸ்டர் ஜென்டில்மேன், நான் தள்ளியெல்லாம் விடலை, கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்கன்னு சொன்னேன்.
நெடுவாளி, அவனுங்களை என்னன்னு கேளுடி. நடுரோட்ல குடிச்சுப்புட்டு வம்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
எது இந்த விளக்க மாத்து குச்சி எங்களை கேட்க போதா? டேய் மச்சான்.
ம். அப்படி போடு.